சென்னை பெருநகர் காவல்துறையின் பயன்பாட்டிற்காக 6.5 கோடி ரூபாய் செலவில் வாங்கப்பட்டுள்ள புதிய வாகனங்களை சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். அப்போது தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, உள்துறை செயலாளர் அமுதா, தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால், சென்னை பெருநகர் காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் ஆகியோர் உடன் இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜீ தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் வித்யாவுடன் காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை செய்தியாளர் மாங்காடு பாலாஜி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சென்னை பெருநகர் மக்களின் பாதுகாப்பிற்கு 53 வாகனங்கள் சேவையை கொடியேற்று துவக்கி வைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், தலைமைச் செயலாளர் ஸ்ரீ சிவ்தாஸ் மீனா அவர்களுக்கும், உள்துறை செயலாளர் திருமதி அமுதா IAS அவர்களுக்கும், காவல்துறை இயக்குனர் திரு சங்கர் ஜிவால் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.